கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்போது தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலேயே உடைய வார்த்தையை கொடுக்க தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பேசுறீங்க அல்ல, பிதாவின் ஆவியானவர் சொன்னீரப்பா. ஆவியானவர் பேசுவீராக ஜெபிக்கிறோம். நீங்க வாயோடு நீ பேசுங்கப்பா. அந்த அடிமை மறைச்சு வெளிப்படுங்கப்பா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. அவருடைய வார்த்தை வெளிப்படுத்தும் ஆண்டவரே, கொண்டு வரும் அப்பா. இந்த அடிமை மறைங்கப்பா ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே வல்லமையா வெளிப்படுங்கப்பா. கர்த்தாவே கொடுக்கிற செய்தி மக்களுக்கு கேட்கிறவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தோ, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தோம். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணான் அனுதினமே வளைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணான் அனுதினமே வளைந்திடுமே. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் ஒன்னாம் ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம், வாசிக்க கேட்போம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்தி நிமித்தம் மனக்லேசமாகினதால் அவனை கல்லீறி கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் அப்படின்னு வேதத்துல பாக்குறோம். நாட்கள்ல அவன் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, தாவீது வந்து அவன் நினைச்சுனா ரொம்ப நெருக்கப்படுகிறார். ரொம்ப நெருக்கம்னு அப்படி பயங்கரமான நெருக்கம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அமலேக்கியர் வந்து இவங்க சிக்லாக் மேல் விழுந்து சிக்லாகில கொள்ளையடித்து அக்கினியினால சுட்டெரிச்சு போட்டாங்க. இவங்களுடைய ஊரை வந்து அந்த அமலேக்கியர் வந்து அவங்க என்ன செய்றாங்கன்னா, அவங்க கூட இருக்கிற எல்லா மனைவிமார்களையும் என்ன செஞ்சுட்டாங்க, கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அந்த சிக்லாவை என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ஊரை தீய வச்சு எரிச்சிட்டு பிள்ளைங்க மனைவி பிள்ளைங்க எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க, வாராங்க. வந்து பார்க்கும்போது அங்க என்ன செய்யல, அவ்வளவு தீக்கு இரையா கிடக்குது, ஒண்ணுமே யாருமே இல்ல அங்க இல்ல. அதனால அவ்வளவு பயங்கரமான கஷ்டம், பிள்ளைகளை காணோம், மனைவியை காணோம், அமைதி எரிஞ்சு சாம்பலா போஞ்சிட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, பார்த்து அது மனசு கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் அழுகுறாங்க. அழுகுற மாத்திரத்தை அவனை மூணாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்த போது இதோ அது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருந்தது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அவங்களை சிறைப்பிடிச்சு என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்கிறத கண்டாங்க. அமலேக்கு வந்து அவங்க ஊர்ல வந்து என்ன செஞ்சாங்க, இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் தாவீது அவனுடைய ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்கள பலன் இல்லாம போக மட்டுமா என்ன செஞ்சாங்களாம், அவங்க அழுதார்கள் சொல்லி நாலாம் வசனம் போட்டுருக்கு. எல்லாம் கண்டு அழுதுருப்பாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த ஊர் ஆம்பளைக்கு அவ்வளவு பேர் அந்த ஊர்ல கடந்து ஒரே தாங்க தாங்க பலன் இல்லாத மட்டும் அழுதுருக்காங்க. அவ்வளவு ஒரு அழுகை. அவங்க அழுகிற வரைக்கும் தாவீது தான், தாவீது ஜெபிக்கிற ஒரு மனிதன், ஆண்டவர் முன்னால் விழுந்து கிடக்கிற ஒரு மனிதன். அவங்களுக்கு அந்த பிரச்சனை, அவங்களுக்கு அந்த போராட்டங்கள் வந்துச்சு. அதுக்கு மத்தியிலையும் என்ன செஞ்சாங்க, ஆண்ட அழுகுறாங்க. அவங்கள்ட்ட பலன் இல்லாத மட்டும் என்ன செஞ்சாங்க, அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழுகுற ஆரம்பிச்சது மாத்திரம் இல்ல, அவங்க பாருங்க உம் ஆறாசனம் அதான் போட்டிருக்கு. அவங்க என்ன செஞ்சாங்க, பின் கடைசியில ஆஹ் கல் அவனே கல்லெறிய வேண்டும்னு அவங்க கூட தாவீது ராஜா கூட இருந்தவங்க எல்லாம் அவனை கல்லெறியணும், கல்லெறிச்சு கொண்டு வரணும், இவ்வளவு தானே என் பிஞ்சாதி பிள்ளைங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வர்ற மாத்திரம் இல்ல, அந்த வசனத்தை போட்டிருக்கு. அவன் தாவீது வந்து தேவனாய் கர்த்தருக்குள்ள தன்னை என்ன செஞ்சா திடப்படுத்தி கொண்டான் வேதத்தை பாக்குறோம். கர்த்தருக்குள் அவன் வந்து மனுஷங்கிட்ட போராடல, அது மாத்திரம் இல்ல, அவன் ரொம்ப அதுல அழுதுகிட்டும் அவன் கிடக்கல. கர்த்தருக்குள் தன்னை என்ன செஞ்சுட்டான், திடப்படுத்தி கொண்டான், திடப்படுத்தி கொள்றான். அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே கல்லை எறிய வேண்டும் நினைக்கிறாங்க. அதான் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கர்த்தருக்கு உங்களை திடப்படுத்திக்கணும், கொடுத்து என்ன செய்யணும், தேவனை நோக்கி தான் பார்க்கணுமே தவிர எந்த காரியத்திலையும் எந்த மனிதன்ட்டையும் உங்க சுமையில இறக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள உங்க அவங்க வந்து உங்களை என்ன செஞ்சிருவாங்க, தூக்கி திரிவாங்க. அவங்க உங்ககிட்ட இருக்கிற பூரா நீ கொட்டி அழுது உங்க மனசை கரெக்ட் பண்ணிட்டு நினைக்காதீங்க. அவங்க உடனே எல்லா இடத்துக்கும் அது போயிடும். எல்லா உடனே ஒரு ஆள்கிட்ட நீங்க சொன்னா போதும், இது தெரிய வேண்டாம் சொல்ல வேண்டாம் போதும் அதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது உலகம் முழுமே போயிட்டுன்னு அர்த்தம். அதனால நீங்க வந்து உங்க காரியத்தை பூரா ஆண்டவர் சமூகத்தை என்ன செஞ்சிருங்க, ஊத்திருங்க. ஆண்டவர் சமூகத்தை ஊத்திருங்க. அவன் போறான், கர்த்தருக்குள் தன்னை என்ன செஞ்சான், திடப்படுத்தி கொண்டான். ஏழாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, தாவீது அமலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் அபியத்தார் என்னும் பாருங்க என் ஆசாரியனை நோக்கி ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்துக்கு கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி என்ன செஞ்சான்? அந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அப்ப எவ்வளவு ஒரு மனசு கஷ்டப்படுது. அந்த ஊருக்குள்ள இருந்த பெண்கள் பிள்ளைகள் யாருமே இல்ல. அப்ப ஆண்டவர் சமூகத்துக்கு தான் போறான். போய் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான். தாவீது கர்த்தரை நோக்கி நான் அந்த தண்டை பிடித்து கொள்வேன், பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர் அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தை நீ செஞ்சுவ திருப்பிக் கொள்வ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்ற காரியம் தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்ப அந்த தாவீது வந்து எவ்வளவுக்குள்ள ஆண்டவரோட நெருங்கி இருப்பார். ஆனால் ஆண்டவர் அவரோடு பேசுவார் பாருங்க, நீ போ அதை பிடிச்சு கொள்வ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அவன் என்ன சொல்றான் பாருங்க, அப்பொழுது தாவீது அவனோடு இருந்து அறுநூறு அறுநூறு பேரும் போனார்கள். அவர்கள் பேசோர் ஆற்றண்டைக்கு வந்த போது அங்கே சிலர் நின்று போனார்கள். இவங்க கூட போன அவ்வளவு போக முடியல, அவங்களால முடியல, அதுல பிறகினப்பட்டாங்க, அதை நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் பேர் தான் என்ன செஞ்சாங்க, அவங்க தாவீது கூட போறாங்க. அந்த ஊரே எம்டியா இருக்கும். அந்த குடும்பத்தை அவங்க எந்த பாப்பாங்களா, ஐயோ நான் சம்பாத்தியம் பண்ணதெல்லாம் இவங்களுக்கு தானே சம்பாத்தியம் பண்ண, இவங்களெல்லாம் காங்கல ஒத்துமை இல்லைன்னா அவங்க நடுக்காட்டுல கண்ணை கட்டி விட்ட மாதிரி தானே இருக்கும். அதே மாதிரிதான் இன்னைக்கு அன்னைக்கு தாவீது அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில அவர் போடுற போடுறாரு. ஆண்டவர்கிட்ட போய் பேசுறாரு, நான் அந்த தண்டை பின்தொடருவேன், தொடர்ந்து அவங்களை பிடிச்சிருவேனா, அது அதனை பிடித்துக் கொள்வேனா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது தொடர்ந்து என்ன செய்ய போங்கிறாரு. அதனால இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் ஆண்டவர் சமூகத்துக்கு தான் போகணும். ஆண்டவர் சமூகத்துக்கு போனீங்கன்னா எப்பேற்பட்ட காரியத்தையும் என்ன செய்வார், ஜெயத்தை ஆண்டவரே தருவார். என்ன காரியமானாலும் நீங்க தேவ சமூகத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த காரியத்தை ஜெயித்து ஆண்டவர் தருவார். இன்னைக்கு ஒரு நான் இது ஞாபகம் வருது அதனால சொல்றேன். அதனால இந்த எங்க அண்ணன் மகா மகா வந்து அவ பையன் அஞ்சு வயசு பையன் புருஷன் ஜாதி பிரச்சனையில வெளியே எங்கேயும் போயிட்டாங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஒரே அழுக, அவங்க வேற ஊரு, ஒரே அழுக அழுகுறாங்க. இந்து குடும்பம் தான். அந்த ரொம்ப அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழ ஆரம்பிச்சு ஊராருக்கு தேடி அவங்க அவங்க அந்த ஊர் மகா ஊருக்கே போயிட்டாங்க. மகா அவ அண்ணன் தம்பி அவ்வளவு பேருமே அங்க போயிட்டாங்க. போலீஸுக்கு புகார் பண்றாங்க. போலீஸ்லாம் ராம் தேடிக்கிட்டு கிடக்காங்க. அஞ்சு நாளா தேடுறாங்க, காங்கல. எனக்கு நியூஸ் வருது. அப்படிங்கும்போது நான் எங்க சர்ச்சையில தான் நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எங்க அண்ணன் மகா எங்க இருந்தாலும் நீங்க கூட்டிட்டு வந்துடணும் ஏசப்பா, பிள்ளையெல்லாம் பிள்ளையும் கூட்டிட்டு போயிருக்க ஒரு பையன் பிள்ளையும் கூட்டிட்டு போயிருக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டம், கண்ணீர். அப்போ ஒரு அக்கா சர்ச்சில் கன்வென்ஷன் மெசேஜ் கொடுக்க வந்திருந்தாங்க ஒரு அக்கா. அப்போ எனக்கு வந்து அவங்க சர்ச்சில் இருந்து நின்று ரொம்ப அழுது ஜெபம் பண்றேன், ஆண்டவரே அவ பேரு கஸ்தூரி தான், ஆண்டவரே அவ எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்துருங்க ஏசப்பா, பிள்ளை சின்ன பிள்ளைய கூட்டிட்டு எங்க போனா அவங்க அங்க கிணறு கிணறுலாம் தேடுறாங்க, எங்க இருந்தாலும் அவளை கூட்டிட்டு வந்துருங்க ஏசப்பா. கூட்டி அஞ்சு நாளா கிடைக்கலங்க அவங்க தேடுறத. நான் அந்த அழுது ஜெபம் பண்ணேன். அப்போ அந்த அக்காட்டையும் சொல்லி ஜெபம் பண்ணேன். அந்த அக்காவும் ஜெபம் பண்ணிட்டு நீ நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள அவ வந்துருவா, அவளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கரெக்டா கிடைச்சது பன்னெண்டு மணிக்கு. அவ பார்த்தா அங்க இங்கேயும் தேடி போன்லாம் போட்டா போன் எடுக்கவே மாட்டேன். சுற்றி வளைச்சி அவ கையில இருக்க போன் நம்பர் எங்க இருக்கு போது போதும் போலீஸ்காரங்க செக் பண்ணி பார்த்தா அவ போ அவ ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கா. அவ ஃப்ரெண்டு வீட்டுல போய் பிள்ளைகிட்ட பிரச்சனை இருந்தானே நாங்க செத்துருவோம் அப்படின்னு போனவா அங்க இருந்தா. அப்போ பாருங்க, நம்ம தேவ சமூகத்துல போனதுனாலதான் நான் அவங்களை நான் அவளை நாங்க உயிரோட பார்க்க முடிஞ்சது. அப்ப அப்போ தேவ சமூகத்துக்கு போனது எப்பேற்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்யுமாய் மாற்ற முடியும். முடியாத காரியத்தை கல்ல கூட பரவ பண்ணிடுவார் ஆண்டவர். எப்பேற்பட்ட காரியத்தையும் அவர் அவர் திருப்பி பார்த்துறாரு. என்னடா ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்காரு, எல்லாரும் எங்க இருக்காங்க. அப்ப எங்க அண்ணன் மகன் எங்க இருக்கு அவருக்கு தெரியும்ல. அந்த அக்கா மூலமா சொன்னாங்க, நாங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ராத்திரி. அப்ப வந்துருவானா நீ பயப்படாதானு போனீங்கன்னு சொன்னேன் எங்க அண்ணனுக்கு. இப்ப அங்க ஞாபகம் வச்சுருக்காங்களா எனக்கு தெரியல, அதை நான் சொன்னதா. அதனால பாருங்க, அப்படி தேடி கீடி எடுத்து கடைசியில அவளை கண்டுபிடிச்சிட்டாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்க. தாயும் பிள்ளையுமா கண்டுபிடிச்சாங்க. அவ வந்து அவ அவ என்ன சூழ்நிலை, சின்ன சின்ன பிரச்சனை தான். இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு தான் சின்ன பிரச்சனை கூட சொல்லாங்க கூட தாங்க முடியலையே. என்ன இந்த லக்கான்கோழி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த குணம் தான் பிள்ளைகளுக்கு இருக்கு. டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிற குணம் தான். அதனால நாங்க ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் கறி அந்த மகளை ஆண்டவர் கொண்டு வந்தாரு. இப்ப நல்லா இருக்க, இப்ப டீச்சர் வேலை செய்யறா, நல்லா இருக்காங்க ஆண்டவருடைய கிருபையினால. அதனால இந்த குடும்பத்தை ஆண்டவர் கட்டினாரு. எங்கிட்ட உனக்கு எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இந்த இப்ப சொல்லும் போதுதான் ஆண்டவரை ஞாபகப்படுத்துறதுனால நான் சொல்றேன். அப்போ நம்ம தேவ சமூகத்துக்கு போனோம்னா அந்த தாவீது வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. மனைவி இல்ல, பிள்ளைங்க இல்ல, அவங்க கூட போனாங்க அவ்வளவு ஒரு மனைவி பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க எல்லாரும் என்ன மாதிரி அழுதுருப்பாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டு தாவீதை கள்ளத்துக்கு எரியணும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனா அவன் ஆண்டவருக்குள்ள இருந்ததுனால தன்னை திடப்படுத்தி தான், கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி அவன் தேவ சமூகத்துல போய் கேட்கறான், தண்டனை பிடித்த நான் பின்தொடர்ந்தா பிடிச்சுக்கோனான்னு சொல்லி. ஆனா அதுக்கு முன்னக்கூட்டி ஆண்டவர் வந்து ஒரு பெரிய காரியத்தை செய்து வச்சிருந்தாரு. பதினொன்னாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, ஒண்ணு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பதினொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு எகிப்தியனை வெளியில் அவர்கள் கண்டு அவனை தாவீதினிடத்தில் கொண்டு வந்து புசிக்க அவனுக்கு அப்பமும் அப்பம் அப்பமும் குடிக்க தண்ணீர் கொடுத்து. அப்ப அவங்க ஒரு எகிப்தியன் அவங்க தேடி அலைகிறாங்க. அவங்க ஒரு எகிப்தியனை பார்க்காங்க. இந்த எகிப்தியனை என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து தாவீது இடத்துல கொடுக்காங்க. தாவீது வந்து அவனுக்கு என்ன செய்யறாங்க, அப்பமும் தண்ணீரும் குடிக்க கொடுக்காங்க அவனுக்கு. அவன் தனிமையா அங்க நிக்கிறான். அப்ப அவன்கிட்ட விசாரிக்கிறதுக்காக முதல்ல உடனே போன ஸ்பாட்ல அவன்கிட்ட விசாரிக்கல. அவன்கிட்ட என்ன செஞ்சுறாங்க, அவங்க விசாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து தண்ணி கொடுத்து அவங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாங்க. அத்திப்பழ அடையில் ஒரு துணை பன்னெண்டாசனம் துண்டை வற்றலான இரண்டு திராட்சை பழ குலைகளையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அதை அவன் சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள் என்ன வந்தது. அவன் ராப்பகல் மூன்று நாளாய் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான்.
மூணு நாள் தண்ணியும் குடிக்காம இருந்திருக்கான், சாப்பாடு ஒண்ணும் சாப்பிடல. அப்படி இருந்திருந்து அப்படி மயக்கப்பட்ட நிலைமையில அங்க இருந்திருப்பான்னு நினைக்கேன். அவன் பேச முடிஞ்சா இல்லையா, அதனால தாவீது கொண்டு வந்துட்டாங்க. தாவீது கூட இருந்தவங்க எல்லாம் அவனை தாவீது கொண்டு வந்த உடனே அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து அவனுக்கு அப்பத்தை கொடுத்து, அந்த பாருங்கன்னா உம் தாவீதனை கொண்டு வரியா அத்திப்பழ அடையும் ஒரு துண்டை வற்றலான இரண்டு திராட்சை பழ குலைகளையும் அவனுக்கு கொடுத்த கொடுத்தார்கள். அதை அவன் சாப்பிட்ட பின்பு அவன் உயிர் அவனுக்கு அது ஒரு பலன், ஒரு பெரிய பலன் அவனுக்குள்ள வருது. அந்த பலன் வரும்போது கேட்காங்க பதிமூணாசனத்துல, தாவீது அவனை நோக்கி, நீ யாருடையவன், நீ எவ்விடத்தான் என்று கேட்கிறதற்கு அவன், நான் ஒரு அமலேக்கியன். இப்பதான் வருது தாவீதுடைய குடும்பங்கள், அது அவங்க கூட இருந்த மக்கள், சிக்கலால இருக்க மக்கள் எல்லாம் எங்க போனாங்கிறதுக்கு ஆண்டவர் பாருங்க, இந்த மனிதனை அங்க அங்க அவன் அங்க வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டத்துல அந்த சிக்லாவை சுத்தி எரிச்சது. ஆனா இவன் வந்து வியாதிப்பட்டு இருக்கிறதுனால வியாதிப்பட்டுட்டான், அதனால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னும் போகும்போது ஒன்னே கூட்டிகிட்டே போனோம்னா அவங்க வந்து எங்களை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி அவனுக்கு இடத்த நினைச்சு அங்க விட்டு போயிட்டாங்க. போட்ட இடத்துல மூணு நாளும் சாப்பிடாம இருக்கா, தண்ணி குடிக்காம இருக்கா அப்படின்னு அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து அப்பத்தை கொடுத்து தண்ணீர் கொடுத்து அவனுக்கு வத்தலான நினைச்சுங்க அவனுக்கு அத்திப்பழ அடைய கொடுத்து திராட்சை பழங்களை கொடுத்து அவனை கொஞ்சம் புஷ்டியாக்கி அவனுக்கு பலன் உண்டு பண்ணி அவனுக்கு போய் விசாரிக்காங்க. தாவீது அவனை நோக்கி, நீ யாருடையவன், நீ எவ்விடத்தான் என்று கேட்டதுக்கு பதிமூணாம் வசனம் முப்பதாம் அதிகாரம் பதிமூணு கேட்டதுக்கு அவன், நான் ஒரு அமலேக்கியன், உன்னுடைய வேலைக்காரனாகிய எகிப்து தேசத்து பிள்ளையாண்டான். மூன்று நாளைக்கு முன் நான் வியாதிப்பட்ட போது என் எஜமான் என்னை கைவிட்டார். மூன்று நாளைக்கு முன்னாடி வியாதிப்பட்டேன், அதனால என் எஜமான் கைவிட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன வேலை நடக்குன்னு பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு அழகான ஒரு அமலேக்கிய அந்த இடத்துல நிப்பாட்டி ஒரு எகிப்தியன் அவங்க வந்து அந்த இடத்துல நிப்பாட்டி அவன் மூலியமா தாவீது ராஜாவுக்கு பாதையை காட்டுறதுக்காக ஆண்டவர் நிப்பாட்டி வச்சிருக்காரு பாருங்க. பாருங்க, ஆண்டவர் நல்ல ஆண்டவர் பாருங்க, அதான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அவர் அவர் பிள்ளைங்களுக்காக அந்த காரியத்தை என்ன செய்யறாரு, இந்த இடத்த என் தாவீதை கூட்டிட்டு போய் இவன் தான் கூட்டிட்டு அந்த இடத்த காமிக்க போறான்னு சொல்லி அவனுக்கு முன்கூட்டியே அவனுக்கு ஒரு சின்ன வியாதியை பண்ணி அந்த இடத்துல என்ன செஞ்சாரு, அவனை அமலேக்கே விட்டுட்டாரு. அப்ப பாருங்க, அவன் நான் பதினாலாம் வசனம், நாங்கள் கிரேத்தியருடைய ஆஹ் தென்புறத்தின் மேலும் யூதாவுக்கு அடுத்த எல்லையின் மேலும் காலேபுடைய தென்புறத்தின் மேலும் படையெடுத்து போய் சிக்லாகை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டோம் என்றான். சிக்லாக சுட்டெரிச்சு போட்டது நாங்க தான் சொல்லி அவன் பேசுறான் பாருங்க. தாவீது சொல்றான் எல்லாத்துக்கும் நல்லா. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு பெரிய உயிரே வந்திருக்கும். யார் எங்க இருந்து வந்து நம்ம சிக்கலா இந்த தேச இந்த தேசத்தை தீ வச்சாங்க இந்த நாட்டைன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக ஆண்டவர் கொண்டு நிப்பாட்டிட்டார் ஒரு எகிப்தியனை. அப்ப நாங்கள் கிரேக்கனுடைய நம்ம பதினஞ்சாம் வசனம், தாவீது அவனை நோக்கி, நீ என்னை அந்த தண்டிடத்துக்கு நீ கூ- கூட்டிட்டு போவாயா என்று கேட்டதுக்கு அவன், நீ என்னை நீர் என்னை கொன்று போடுவதும் இல்லை, என்னை என் எஜமான் கையிலே ஒப்பு கொடுப்பதும் இல்லை என்று தேவன் மேல் ஆணையிட்டு ஆணையிடுவீரானால் உம்மை அந்த தண்டிற்கு நினைச்சுவேன் கூட்டிக் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் கூட்டிட்டு போறேன், ஆனா நீர் என்னை கொண்டு போட்டுறக்கூடாது, என் எஜமான்ட்டே நீ ஒப்படைச்சிடக்கூடாது, என்ன கொன்னே தீர்த்துவான். அங்க சிக்லாவை தீ வச்ச மாதிரி எனக்கும் நடுவுற ரோட்ல நிப்பாட்டி என்னை தீ வச்சுட்டான், அதுதான் காமிக்கேன், ஆனா என்னையும் காமிச்சு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து நான் சொல்லி கொடுத்து போறான். ஆண்டவர் அழகான ஒரு அடையாளத்தை நிப்பாட்டி அவங்களெல்லாம் திருப்பி கொண்டு வர்றதுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தாரு. இவன் அவனை கொண்டு போய் விட்ட போது இதோ அவர்கள் வெள்ளி எங்கும் பர வெளி வெளி எங்கும் பரவி புசித்து குடித்து தாங்கள் பெலிஸ்தர் தேசத்திலும் யூதா தேசத்திலும் கொள்ளையிட்டு வந்த மகா பெரியதான அந்த எல்லா கொள்ளைக்காகவும் ஆடி பாடி கொண்டிருந்தார்கள். கொள்ளையடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரே ஆட்டம் ஒரே பாட்டமா இருக்கு அந்த மக்கள். அவங்க அமலேக்கியர் ஒரே ஆட்டம் பாட்டம் இருக்காங்க. அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். ஒட்டகங்கள் மேல் ஏறி ஓ- ஓடிப்போன நானூறு வாலிபரை தவிர அவர்களில் வேற ஒருவரும் தப்பவில்லை. அப்படி எல்லாத்தையும் கொன்னுட்டான். கொன்னுட்டு கொன்னுட்டு ஒட்டகங்கள்ல ஒரு நானூறு தப்பிச்சு போயிட்டாங்க. பாக்குற ஆண்டவருக்கு அவனுக்கு அஹ், தாவீதுக்கு ஒரு பெரிய பெருமூச்சு வந்திருக்கும். அது அது பதினெட்டாம் வசனத்துல அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிது சிறியதிலும் பெரியதிலும் குமாரனிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறையப்படாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எப்- எல்லாத்தையும் திருப்பி கொண்டது காரணம் என்ன? ஆண்டவர் சமூகத்துக்கு போனதுனாலதான். ஆண்டவர் சமூகத்துக்கு போனா நீங்களும் எது எதெல்லாம் இழந்தீங்களோ எல்லாத்தையும் திருப்பி ஆண்டவர் தருவாரு. அவர் சமூகத்துக்கு தான் நீங்க போகணும். சமூகத்தில் போய் அவரோடு நீங்க த- கொடுக்க வேண்டியது கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா அதுக்குள்ள வாசலை திறந்து கொடுப்பாரு. அந்த எகிப்தியனை பாருங்க, கரெக்டா ஆண்டவர் வாசலை திறந்து அவங்க எங்கெங்க இருக்காங்க, யாரு எவரு எப்படித்தான் அந்த இடத்துக்கு வந்தான், எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போனா, எல்லாத்தையும் தீய வச்சு சுட்டி எரிச்சிட்டு போனா, குடும்பத்தை கடத்திட்டு போனா, எல்லாத்துக்கும் ஒருத்தனை மட்டும் நிப்பாட்டி போட்டாரு ஆண்டவர். நிப்பாட்டி அவனை என்ன செஞ்ச அவன் மூலியமா அந்த காரியத்தை பூரா கர்த்தர் காரியங்களை செய்யறதுக்கு ஆண்டவர் பெரிய வாசலை திறந்து கொடுத்தார். அவங்க எல்லாம் ஒரு பொருள் கூட எல்லாமே மிஸ் ஆகாம எல்லாம் ஒன்று அந்த பத்தொன்பதாம் வசனத்துல ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான் அப்படின்னு திருப்பிட்டாங்க. எல்லாத்தையும் திருப்பி கொண்டாங்க, ஒண்ணு கூட குறை இல்லாம. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க எதெல்லாம் இழந்து நிக்கீங்களோ, எதெல்லாம் திருப்ப முடியாத சூழ்நிலை இருக்கீங்களோ, எல்லா காரியத்திலிருந்தும் ஜெயம் வேணுமா, இழந்து போன எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு திரும்ப வரணுமா, தேவ சமூகத்துக்கு போங்க, தேவ சமூகத்துக்கு போங்க. இழந்து எல்லாம் சொல்றாங்க. அந்த தண்டை தாவீது கர்த்தரை நோக்கி, அந்த த- அந்த எட்டாம் வசனத்துல தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு அந்த எட்டாம் வசனத்துல போட்டு, முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் போட்டுருக்கு. அவன் த- கர்த்தருடைய சமூகத்துல போனா அவன் கேட்டா ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரு, எல்லாத்தையும் திருப்பி கொள்வேங்கிறாரு. அவன் அழகா போனான்.
எல்லாத்தையும் திருப்பிக்கிட்டான். எல்லாத்தையும் அது ஒண்ணும் இல்லாம கொண்டு போன அவ்வளவுத்தையும் எனக்கு எல்லாத்தையும் மக்கள், சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, வாலிபர்கள், பெரிய மனைவிமார்கள் எல்லாத்தையும் திருப்பிட்டான். திருப்பி கொண்டு வந்துட்டு அங்க போனது என்னத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனாங்களோ அவ்வளத்தையும் திருப்பி கொண்டு போனா அவ்வளத்தையும் கொண்டு போட்டான். அவங்க இந்த சிக்லா தேசத்தும் தீ வச்ச எரிச்சல நானூறு நானூறு பேர் மட்டும்தான் அந்த ஒட்டகத்தில் கடந்து போயிருக்காங்க, தப்பிச்சு போயிருக்காங்க. மிச்சம் அந்த ஊர்ல இருந்து அவ்வளவுத்தையும் கொண்டு போட்டான் தாவீது ராஜா. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் அந்த தாவீதை போல, அந்த தாவீது ராஜான்னு சொல்லுவோம். நமக்கு ஒரு ராஜாவையான மதிப்பு குறைஞ்சு நம்ம பேசணும். அந்த தாவீது ராஜா திருப்பினது போல திருப்பி கொண்டான், எல்லாத்தையும் திருப்பி கொண்டான். அவனுக்கு அழுதுகிட்டே கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி இதுக்குள்ள வழி என்ன அப்படிங்கிறத அவன் சிந்திக்க ஆரம்பிச்சு தேவ சமூகத்துல போனதுனால தேவ சமூகத்துல இருந்து ஒரு பெரிய விடுதலைக்கு வந்தது. போ, நீ போய் திருப்பி உள்ள போ அப்படிங்கிறாரு. கரெக்டா அங்க ஒரு எயிட்ட நிப்பாட்டி வச்சிருந்தாரு. வியாதிப்பட்டதுனால விட்டுட்டு போயிட்டாங்க. அது ஆண்டவரே அந்த காரியத்தை செய்கிறார். நமக்கு எந்தெந்த காரியத்துல நம்ம என்னென்ன ஆண்டவர் யாரை கொண்டுனாலும் ஆண்டவர் செய்வார். கடத்தி தத்திய வைக்கிறதுக்கு அவங்க கூட இருந்து செய்தவனைய கொண்டே அந்த அவலத்தை திருப்புறதுக்கு ஆண்டவர் கிரியை செய்தார். அதனால தேவனுடைய பிள்ளைகளா நீங்க எதையும் பார்த்து சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் என்னென்ன காரியத்தை செய்யணுமோ, உங்களுக்கு என்னென்ன காரியம் ஜெயமா முடியணுமோ, எதெல்லாம் நீங்க திருப்பி கொள்ளணுமோ எல்லாத்தையும் இழந்து நிக்கிறேன். இன்னைக்கு தகவலை நான் ஒரு தனிமரமா நிக்கிறேன். எனக்கு நான் எப்படி நின்று எனக்கு பாதையே தெரியல, நான் திக்கற்று போய் நிக்கிறேன், எனக்கு வழிகாட்ட யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வழிகாட்டுகிற ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அது இயேசு கிறிஸ்து தான். அவர் சமூகத்துல நீங்க போய் விழுந்து கிடங்க. எத்தனை நாள் விழுந்து கிடக்கலாம், போய் கிடக்கலாம், எல்லாவற்றிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தருவாரு. நீங்க ஆண்டவர் சமூகத்தை மட்டும் பிடிச்சுக்கோங்க. வசனம் சொல்றது கர்த்தருடைய பாதத்தை பிடிச்சுக்கோங்க. அவருடைய சமூகத்துல உங்க விண்ணப்பத்தெல்லாம் தெரிவிங்க. அவருடைய சமூகத்துல உங்க கண்ணீரை ஊத்தி விடுங்க. என்னென்ன காரியம் அவ்வளவுதான் சொல்லுங்க அவர் சமூகத்துல. அவ்வளவு பேருந்து கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை தந்து எல்லாம் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப நமக்கு என்ன செய்வார், தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். ரெட்டிப்பாய் தருவேன்னு தான் சொல்லியிருக்காரு. உங்களை ரெட்டிப்பாய் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இது ஏதோ எல்லாரும் செய்தி சொல்றாங்கன்னு இல்ல, நீங்க வந்து வசனம் தான் சொல்லுது. நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளுவீங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை அப்படி திருப்பி கொள்ள வேண்டுமானால் நீங்க தேவ சமூகத்துக்கு வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே தகப்பனே, தாவீது எல்லாவற்றையும் இழந்து தனிமையா நிக்க போகும்போது ஆண்டவரே அவனை சூழ்ந்திருக்கிற மக்கள்லாம் கள்ளத்துக்கு எரிஞ்சு தகப்பனே அவனை கல்லெறிஞ்சு இவனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி தகப்பனே எல்லாரும் தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே தாவீதை வேதனைப்படுத்துறாங்க. ஆனாலும் தகப்பனை கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரே உடைய சமூகத்துல வந்து நான் இப்படி கட்ட காரியத்தில் நிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி எவ்வளவு கண்ணீர் ஊத்துனாரோ எங்களுக்கு தெரியாது சுவாமி. ஊற்று உம்முடைய சமூகத்துல கேட்கும் போது நீர் அந்த காரியத்துல இருந்து தகப்பனே, நீர் தகப்பனே ஸ்தோத்திரம், அவன் இழந்து போன எல்லாவற்றையும் நீ பின்தொடர்ந்து போ, அந்த தண்டை நான் பின்தொடர்வேனா, நான் தொடர்ந்து போனா அதை பிடித்துக் கொள்வேனான்னு சொல்லி அவங்க உங்ககிட்ட ஆலோசனை கேட்க போய் தொடர்ந்து போ, நீ அதை பிடித்துக் கொள்வாய்ன்னு சொல்றது போல ஒவ்வொரு பிள்ளையும் நீ சொல்றீங்கப்பா, நீ கண்ணீர் வடிக்காத, வேதனைப்படாத, நீ என்னென்னலாம் திருப்பி கொள்ளணுமோ ஆண்டவர் உனக்கு திருப்பி தருவார் என்ற வசனத்தை விட திருப்பி கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்களுடைய சமூகத்தை உங்களுடைய பிள்ளைகள் தேடட்டும் தகப்பனே. கடமைக்காக இல்லப்பா, கடைசி வரைக்கும் தேடட்டும்பா. முடி பரியந்தம் மரண பரியந்தம் நான் உங்களோட கூட இருப்பேன்னு சொன்ன தேவனே, மரண பரியந்தம் உமக்கு பயந்து நடக்கிறது, மரண பரியந்தம் உங்களுடைய சமூகத்தை பிடித்துக் கொள்ளட்டும்யா. அப்பொழுது உங்க எல்லா ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து கொடுத்து நீ கனப்படுத்துகிற தேவனப்பா. உங்களுடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகள் ஏனத்தானங்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டாம் தகப்பனே. உமக்கு பயந்து உம்முடைய சமூகத்தை அனுதினமும் தேடட்டும்பா. அப்படியே தேடி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் தகப்பனே. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறோம். நீங்க ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதி, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.